இன்னைக்கு குட்டியாக ஒரு கதையோட ஸ்டார்ட் பண்ணலாம். நலன் அப்படின்ற ஒரு ராஜா வாழ்ந்திருக்காரு. அவரோட ஒய்ஃப் பேர் தமயந்தி. ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிட்டு ரொம்ப ஹாப்பியாகவே வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அவர் வந்து சூதாட்டம் ஆடுற ஒரு பர்சன். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நிறைய அவரோட கிங்டம், அவரோட காசு பணம் எல்லாத்தையுமே அந்த சூதாட்டத்தில் இழந்துட்டாரு. அதனால இவங்க வந்து ஒரு முனிவரை பார்த்து இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு சஜஷன் கேட்குறாங்க. அவங்க வந்து உனக்கு வந்து ஏழரை சனி இருக்கு, அதனால நான் சொல்கிற கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் இருக்க தர்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு போ, அங்கே போயிட்டு உனக்கு வந்து அந்த ஏழரை சனிலாம் போயிடும், உன்னை விட்டு சூப்பராக ஆயிடுவ, லைஃபே நல்லா ஆயிரும் அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்த நல மகாராஜா வந்து சரி ஓகே அங்கே போயிடலாம், அங்கே போனால் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அவர் சொன்ன கோயிலுக்கு வந்துட்டு அங்கே ஒரு குளம் இருக்கும், இங்கே குளிச்சுட்டு உள்ளே போய் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லி போயிட்டாரு. அவருமே போனதுக்கப்புறம் அவர் லைஃப்ல அவரை விட்டு போன எல்லாமே திரும்ப கிடைச்சிருச்சா, கிங்டம், காசு, பணம் எல்லாமே. ஸோ இந்த நம்பிக்கையே வந்து இந்த ராஜாக்கு சரியான மாதிரி நமக்கும் வந்து சனி பகவான் வந்து நம்மளை வந்து விடுவிச்சிருவாரு ஏழரை சனியிலிருந்து அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அந்த கோயிலுக்கே வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த கதை இப்போ எதுக்குன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. திருநள்ளார் அப்படின்னு ஒரு கோயில் பாண்டிச்சேரியில இருக்கு. ஏழரை சனி யாருக்காவது ஸ்டார்ட் ஆயிட்டாலே அந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லி எல்லாரும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. போறவங்க வர்றவங்களாம் வந்து கூப்பிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அந்த கோயில் மேலே சேட்டனோட ரேஸ் வந்து டைரக்டாக படுறனால ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஆனால் இன்னொன்று சேட்டலைட்லாம் இதுக்கு மேலே போகும்போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அது உண்மை இல்லை போல. பட் மேபி கதை உண்மையாக இருக்கலாம், அது நடந்திருக்க கூட செய்யலாம். அதனால எல்லாருக்குமே வந்து நல்லது நடந்தால் சரிதான். அண்ட் காலையில் ஷான் அம்மா மட்டும்தான் அங்கே போயிருந்தாங்க. வீடியோஸ் எதுவும் எடுக்கலை கோயிலுக்குள்ளே. ஆனால் அதை முடிச்சுட்டு காலையில் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு காஃபி குடிச்சிட்டு சரவண பவனில் வந்து பூரி பொங்கல் அப்படின்னு கொஞ்சம் சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான கோயிலுக்கு போனோம். அதை பற்றி அடுத்த வீடியோலையும் வருது. அதனால நம்மளோட ஆன்மீக பயணத்தோட அடுத்த பார்ட் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வந்துட்டே இருக்கு. சேனலை மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்க்க முடியும். பாய்.